உங்களுக்கு நீங்க இந்த விஷயத்த எங்கிட்ட பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் பேசுறதை கேட்கறீங்க அப்படின்னா இப்ப நீங்க எனக்கு வாங்க, எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல காட்சி கொடுங்க அப்படின்னு ஐயாவை கூப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
என்னுடைய என்ட்ரன்ஸ் வரைய ஒரு ஒயிட் கலர் பட்டா பட்டாம்பூச்சி பறந்து வருது.
ம்.
பறந்து வந்து அப்படியே டேபிள்ல உட்காருது. டேபிள்ல வந்து உட்காந்து அப்படியே தோகையை விரிக்குது. எனக்கு ஒரே ஆச்சரியம். திரும்ப அந்த பட்டாம்பூச்சி பறந்து வெளியே போயிருச்சு.
ம்.
எனக்கு இப்ப என்னன்னா, வந்தது ஐயா தானா அப்படின்னு ஒரு சந்தேகம்.
ம்.
மறுபடியும் ஐயா கிட்ட கேட்கிறேன், ஐயா நீங்க தான் வந்தது அப்படின்னா எனக்கு மறுபடியும் இது ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுங்க, மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறேன்.
ம். ம்.
கூப்பிட்டுட்டு இப்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு பிளாக் கலர் கரு வண்டு பறந்து அப்படியே வருது. நல்ல பெரிய சைஸ் வண்டு வந்து அப்படியே தலைக்கு மேல ஒரு ரீங்காரம் அடிச்சுட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப வந்த வழியே வெளியே போயிருச்சு.
ம். ம்.
ஆஹ் சரி, இவர் ஏதோ பறக்கும் பட்சி ரூபத்துலதான் நமக்கு காட்சி கொடுப்பாராட்டுக்கு.
ம்.
சரி பரவாயில்ல, இதையே நான் இதுக்கு மேலே ஒருத்தவங்களை டெஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா கடவுளை இத்தனை தடவை பரீட்சையை பார்க்க கூடாது.
ம். ம்.
ஐயா நான் நம்புறேன், நீங்க எனக்கு இதை பண்ணி கொடுத்துருவீங்க, ஓகே.
ம். ம்.
ஆஹ் இதே மாதிரி நீங்க மத்த மக்களுக்கும் எனக்கு இதே மாதிரி காட்சி கொடுக்கணும். எனக்கு எப்படி ஒயிட் பட்டர்ஃப்ளையா காட்சி கொடுத்தீங்களோ இதே மாதிரி எல்லா மக்களுக்கும் நீங்க காட்சி கொடுக்கணும்.
ம்.
நான் அதையவே அடையாளமா வச்சுக்கிறேன் அப்படின்னு நான் ஒரு சின்னதா ஒரு பேப்பர்ல, ஏன்னா எனக்கு தான் மாற்றம் நடக்குது, சரி எல்லாருக்கும் நடக்கட்டும், இது யாருக்கெல்லாம் நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு ஒரு துண்டு சீட்ல எழுதி ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்த நமோ நமக இந்த மந்திரத்தை ஏழு நாள் தொடர்ந்து உச்சாடனம் செய்யும் போது உங்களுக்கு வாழ்க்கை நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்குதுன்னு ஒரு ரீல்ஸ் சும்மா போடுறேன்.
ம். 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 ம்.
இந்த ரீல்ஸ் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் பாக்குறாங்க.
ஓஹோ!
இதுல ஒன்றரை லட்சம் பேருக்கு மேல எல்லாரும் வீட்டுக்கும் வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி ரூபத்தில் ஐயா வீட்டுக்கு போயிருக்காரு.
ம். ம்ஹ்ம்.